Thalaivargaludan Puthiyathalaimurai நிகழ்ச்சிக்காக தற்போது புதுச்சேரியிலிருந்து இணைந்திருக்கின்றோம். நம்முடைய சிறப்பு விருந்தினர் முன்னாள் முதலமைச்சர், காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவர் திரு நாராயணசாமி அவர்கள் தான். வாருங்கள், அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம். ஐயா இன்றைய தினம் நீங்க காங்கிரஸ் கட்சி உங்களுடைய தேர்தல் அறிக்கையை நாடு முழுமைக்கும் வெளியிட்டிருக்கீங்க.
வணக்கங்க.
காங்கிரஸ் கட்சிக்கான பிரச்சாரங்கள் இங்க போயிட்டு இருக்கு. புதுச்சேரியில களம் எப்படி இருக்குன்றது ஏற்கனவே நீங்க சிட்டிங் எம்பியா இருக்கிறீங்க காங்கிரஸ் கட்சி
அதாவது புதுச்சேரியில் தேர்தல் களம் வந்து ரொம்ப சூடு பிடிச்சிருக்கு, மிகப்பெரிய அளவில் சூடு பிடிச்சிருக்கு. இன்று கூட 3:30 மணிக்கு தான் நான் வந்து ஒரு தொகுதி முழுவதும் வேட்பாளர், மரியாதைக்குரிய காங்கிரஸ் வேட்பாளர், இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்களோடு சென்று ஒரு தொகுதி பிரச்சாரம், திருபுவனை தொகுதி பிரச்சாரம் முடிச்சுட்டு வந்தேன்.
சட்டமன்ற தொகுதி.
சட்டமன்ற தொகுதி முடிச்சுட்டு வந்தேன். ஆனால் மக்கள் மத்தியில் 3 பிரச்சனைகள் முக்கியமாக இருக்கிறது. 3, மக்கள் மோடியை விரும்பவில்லை. பரவலா, அதாவது உங்களுக்கு புதுச்சேரி மாநிலம் முழுவதும் மக்கள் மோடியை விரும்பவில்லை, தாமரை சின்னத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. மூன்றாவது, இங்கே வேட்பாளராக நிற்கின்ற பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் நமச்சிவாயம் அவரை நிராகரிக்கிறார்கள். இது மூன்று எங்களுக்கு சாதகமாக இருக்கு.
சரி, தாமரை சின்னத்தை ஏற்கவில்லை, பாஜகவை விரும்பவில்லை அப்படின்னா தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சியின் ஆதிக்கம் புதுச்சேரியில தொடர்ச்சியாக பெருகிக் கொண்டே இருக்கிறத நம்மால் பார்க்க முடிகிறது. சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையாக இருந்தாலும் சரி, நிர்வாக முடிவுகளும் சரி, பாரதிய ஜனதா கட்சியின் கொள்கைக்கு ஏதுவான முடிவுகளை எடுத்துக்கொண்டே இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்பொழுது புதுச்சேரி மக்கள் ஒருவேளை பாஜகவின் கொள்கைகளுக்கு அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளும் மனநிலைக்கு அவர்கள் ஒருவேளை மாறிக்கொண்டு இருக்கின்றார்கள் எடுத்துக்கலாமா?
குறிப்பாக மின்சாரத்துறையை தனியார் மயம், அதை நான் தடுத்து நிறுத்தினேன். முதலமைச்சராக இருந்த பொழுது தடுத்து நிறுத்தினேன். ஏனால் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள 3500 மின்சாரத்துறை ஊழியர்களுடைய பிரச்சனை, அது அவருடைய வாழ்வாதார பிரச்சனை. அது மட்டுமல்லாமல் மின்சாரத்துறையை தனியார் மயம் ஒப்படைத்தால் எப்படி மகாராஷ்டிரா மாநிலத்தில் மற்ற மாநிலங்களில் மின்சாரம் ஒரு யூனிட் மின்சாரம் 18 ரூபாய், ஆனால் புதுச்சேரி மாநிலத்தில் ஒரு யூனிட் மின்சாரம் ஏழை எளிய மக்களுக்கு 3 ரூபா 10 பைசா. இது தனியாரிடம் போனால் அவர்கள் இஷ்டத்துக்கு விலையை ஏற்றுவார்கள். அதனால் மக்கள் பாதிக்கப்படுகிறால் தடுத்து நிறுத்தினேன். ஆனால் இந்த பாரதிய காங்கிரஸ் கட்சியில் இருக்கும்போது இதே நமச்சிவாயம் அதை எதிர்த்தார். இப்பொழுது பாரதிய ஜனதாவோடு சேர்ந்த பிறகு அழுத்தத்தின் காரணமாக, மத்திய அரசினுடைய அழுத்தத்தின் காரணமாக, அவர் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்ன்றதுனால அவர் அதற்கு அந்த கோப்பை அனுப்பி முதலமைச்சருக்கு அதுக்கு விருப்பம் இல்லை. ரங்கசாமி அவர்கள் மின்சாரத்தை புதுச்சேரி மாநிலத்தில் தனியார் இடம் தாரை வார்த்து கொடுப்பதற்கு அவர் விருப்பம் இல்லை. ஆனால் அவரை வற்புறுத்தி கையெழுத்து வாங்கியிருக்கிறார்கள். காரணம் என்ன? அவருடைய நாற்காலியை காபந்து செய்வதற்காக அவரை கையெழுத்து போட்டிருக்கிறார். இப்படி பல முடிவுகள்
சரி, நீங்க ரங்கசாமி அவர்கள் மீது ஒரு தீவிர எதிர்ப்பு காட்டி வந்தாலும் இந்த விஷயத்துல அவருக்கு வந்து உடன்பாடு இல்லை, ஆனால் அவர் கைமீறிய விஷயங்களாக அது இருக்கின்றது அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா?
அவருக்கு பாரதிய ஜனதா கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக.
அழுத்தம். இப்போ வந்து புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து என்றது ஒரு மிக முக்கியமான பிரதான கோரிக்கையாக இருக்கின்றது. நமச்சிவாயம் அவர்கள் நான் ஒருவேளை வெற்றி பெற்றா அந்த மாதிரியான விஷயங்களை நான் முன்னெடுக்க முடியும்ன்றது அவருடைய பிரச்சாரமாக இருக்கு. இப்ப நமச்சிவாயம் அவர்களுக்கு அது செய்ய முடியும்னு நினைக்கிறீங்களா?
குறிப்பாக இது வந்து அதாவது அவரால் முடியாது. ஏன் நான் சொல்றேன்னா, 2011 ரங்கசாமி அவர்கள் என்ஆர் காங்கிரஸ் ஆரம்பிச்சு 2014 பிரதமர் நரேந்திர மோடியோட கைகோர்த்து கொண்டு அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தார். ரங்கசாமி அந்த கட்சி ஆரம்பித்ததுக்கு காரணமே நான் மாநில அந்தஸ்து தான் சொன்னார். ஆனா 2 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தார். அவரால் வந்து மாநில அந்தஸ்து மோடி கிட்ட கேட்டு வாங்க முடியல. அதற்கு பிறகு நான் பல முயற்சி செய்தேன். முதலமைச்சர் மாநாட்டில் பேசினேன், பிரதமர்கிட்ட நேரடியாக சந்திச்சு பேசினேன். ஆனால் பிரதமர் அவர்கள் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. அதற்கு பிறகு ரங்கசாமி அவர்கள் 2021 அதே கோரிக்கை தான் முன் வச்சிருக்கிறார். இப்பொழுது 3 ஆண்டுகள் ஆகிவிட்டன. பாராளுமன்றத்தில் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் கேள்வி கேட்கும்போது புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கொடுக்கும் எண்ணம் மத்திய அரசுக்கு இல்லை என்று சொல்லி மத்திய உள்துறை அமைச்சரே பதில் கொடுத்திருக்கிறார்.
சரி,
இதிலிருந்து முழுமையாக இந்த அரசு மாநில அந்தஸ்து பெறுவதில் தோல்வியுற்றிருக்கிறது. அது மட்டுமல்ல, நமச்சிவாயம் அவர்கள் வெற்றி பெற்று, அதாவது அவர் தோற்பது உறுதி, அவர் வெற்றி பெற்று சென்றால் அவரால் மாநில அந்தஸ்தை பெற முடியாது.
இல்ல இப்ப காங்கிரஸ் கட்சியும் ஆட்சியில இருக்கும் பொழுது புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கொடுக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஒரு மாற்றம் வந்திருக்கு இல்லையா? உங்க தேர்தல் அறிக்கையில அதை வெளிப்படையா குறிப்பிடுறீங்க, புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்துன்னு குறிப்பிடுறீங்க,
குறிப்பிட்டிருந்தோம் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்துன்றதை இல்ல, 2019 தேர்தல் அறிக்கையும் குறிப்பிட்டிருந்தோம், இப்பயும் குறிப்பிட்டிருக்கிறோம்.
இப்பயும் குறிப்பிட்டிருக்கீங்க. அந்த மாதிரியான ஒரு மாற்றம் பாஜகவிடம் ஏற்படுத்துவதற்கு நமச்சிவாயத்திற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க கூடாதா?
அதாவது நமச்சிவாயத்தை பொறுத்த வரைக்கும், அவருடைய நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் புதுச்சேரி அவர் 4 மாநில 4 துறைகளுடைய அமைச்சராக இருக்கார். மின்சாரத்துறையை தனியாரிடம் தாரை வார்த்து கொடுப்பதற்கு அவர் எடுத்த முயற்சிகள் புதுச்சேரி மாநில மக்கள் அனைவருக்கும் தெரியும். புதுச்சேரியில கஞ்சா, அபினு, பிரவுன் சுகரு போன்ற இந்த போதைப் பொருட்கள் தாராளமாக நடமாடுகிறது. அந்த காவல்துறை அமைச்சர் இவர் அதை கட்டுப்படுத்தல. அதனால ஒரு சிறுமி, 9 வயது சிறுமி, அதாவது பலாத்காரம் செய்யப்பட்டு கற்பழிக்கப்பட்டு அவர் படுகொலை செய்யப்பட்ட விவரம் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் மக்களே கொதித்து எழுந்தார்கள். அந்த துறையிலே அவர் வந்து தோல்வி அடைஞ்சார். 3 ஆண்டு காலமாக அவர் அமைச்சராக வந்த பிறகு தொழில்துறை அமைச்சர். ஒரு தொழிற்சாலை புதுச்சேரியில் வரல.
சரி, பல இடங்கள்ல புதுச்சேரியில ஏற்கனவே இருந்த ஆலைகள்லாம் மூடப்பட்டிருக்குது, தொடர்ச்சியா புதுசா வேலைகள் உருவாக்கல அப்படின்ற ஒரு வருத்தத்தை சொல்றாங்க. அதையும் தாண்டி இங்க இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள்ல கூட உள்ளூர் இளைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. எல்லாம் வெளி மாவட்டம், வெளி மாநிலமோ வெளி மாவட்டங்கள்ல இருந்து வரக்கூடியவர்கள் தான் இங்க புதுச்சேரியில வேலை செய்யறாங்க அப்படின்ற ஒரு வாதகத்தை பதிவு பண்றாங்க. அதே நிலைமை தான் கல்லூரிகள்ல, நமது மருத்துவக் கல்லூரிகள்ல இங்க புதுச்சேரி மாநிலத்தை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்பு இல்லை, ஒரு 33% தான் நம்மளுக்கு இடஒதுக்கீடு இருக்குது, மற்ற இதெல்லாம் வெளியிருந்து வர்றாங்கன்றாங்க.
அதாவது மருத்துவக் கல்லூரியில பொறுத்த வரைக்கும் 50% இடஒதுக்கீடு நம்ம புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த பிள்ளைங்களுக்கு. அரசு மருத்துவக் கல்லூரியில முழுமையாக நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தான் மருத்துவர்களாக போட்டிருக்கிறோம். தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கான ஒரு அரசாணை வெளியிடணும்.
இல்ல, ஒட்டுமொத்த மருத்துவ இடங்கள் வந்து 1000த்திற்கு மேற்பட்ட இடங்கள் இருந்தாலும் புதுச்சேரி மாநிலத்திற்கு 300 சொச்சம் இடங்கள் தான் இருக்குதுன்னு சொல்றாங்க.
ஆமா, அது வந்து நம்ம 50% இடஒதுக்கீடு கேட்டு கோப்பு அனுப்பணும். கிரண்பேடி அம்மையார் வந்து அந்த சமயத்தில் துணைநிலையாக இருக்கும்போது, ஆனா அந்த அம்மையார் அதுக்கு ஒப்புதல் அளிக்கல. அதனால வந்து எங்களால் நடைமுறைப்படுத்த முடியல. ஆனா இவர்கள் ஆட்சிக்கு வந்தவங்க, பிரதமர் நரேந்திர மோடி என்ன சொன்னார்? இரட்டை என்ஜின் ஆட்சின்னு சொன்னார். புதுச்சேரியில வந்து எங்களுடைய பாஜகவினுடைய ஆட்சி கூட்டணி இருந்தா மத்தியில ஆட்சி இருக்கு, அதனால வந்து இரட்டை என்ஜின் வந்து ரயில் வேகமா ஓடுனாரு. ஆனா ஒண்ணும் நடக்கலையே. மாநிலத்துக்கு இவங்க கேட்டாங்க, எங்களுக்கு வந்து நிதி ஆதாரம் கொடுக்கணும், எங்களுக்கு மானியம் கொடுக்கணும்னா மானியம் கொடுக்கல. 2500 கோடி ரூபாய் கடன் கொடுத்துருக்காங்க. அந்த கடனை திருப்பி கட்டி ஆகணும் வட்டியோட. அதாவது புதுசா புதுச்சேரி மாநிலத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடியோ அல்லது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனோ ஒன்றும் செய்யல. ஆனா இந்த மாநில அரசை பொறுத்த வரைக்கும் தொழிற்சாலைகள் நிறைய கொண்டு வந்து வேலை வாய்ப்பு உருவாக்கலாம். சுற்றுலாத்துறையை பொறுத்த வரைக்கும் நாங்க உருவாக்கின சுற்றுலாத்துறையினுடைய கட்டமைப்பு, அந்த மெரினா பீச், ப்ளூ பீச் நாங்க கொண்டு வந்தோம். அதனால வந்து சுற்றுலாத்துறை இப்ப வளர்ச்சியா இருக்கு.
சரி, இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இப்போ அரசு பள்ளிகள்லாம் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்திற்கு மாறி இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இந்த கல்வி தரம் வந்து நாங்க மேம்படுத்தியிருக்கோம் அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை அவர்கள் மேற்கொள்றாங்க பாரதிய ஜனதா கட்சி.
அது வந்து ஒரு தவறான கருத்து. முதல்ல இந்த சிபிஎஸ்இ பாடத்திட்டத்துக்கு ஆசிரியர்கள் தயாரா இல்லை. இந்த ஆசிரியர்களுக்கு அந்த தகுந்த பயிற்சி கொடுக்கல. புதிய கல்விக் கொள்கையை அள்ளி தெளித்த கோலம் போல இவங்க வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அது என்னன்னா, அதாவது புதிய கல்விக் கொள்கை கொண்டு வரும்போது நான் எதிர்த்தேன், அந்த கொள்கையை ஏற்றுக்க முடியாதுன்னு சொன்னேன். ஆனா இவங்க வந்த பிறகு அந்த புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டு இந்திக்கு முதலிடம் கொடுக்குறாங்க. அதாவது 5வது வகுப்புல வந்து பொதுத் தேர்வு, 9வது வகுப்புல பொதுத் தேர்வு, 10வது வகுப்புல பொதுத் தேர்வு, 12வது வகுப்புல பொதுத் தேர்வு, 5வது வகுப்புல எதுக்கு பொதுத் தேர்வு? இது போன்ற முன்னுக்கு பின் முரணான வேலையை செய்யறதால தான் மக்கள் எதிர்க்கிறாங்க. இந்த ஆட்சியாளர் எதுக்கு காரணம்? சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, மக்கள் நல திட்டங்கள் நிறைவேற்ற, ரேஷன் கடை திறக்கிறேன்னாங்க. அவங்க வாக்குறுதி இருக்கு, அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதி. ஆனா நான் ரேஷன் கடை திறக்க வந்து கிரண்பேடி அம்மையார் தடுத்து நிறுத்துச்சு. நீதிமன்றம் போனேன், நீதிமன்றத்தில் எனக்கு உத்தரவு கிடைக்கல. ஆனா பிரதமர் நரேந்திர மோடி கொடுக்கிற அரிசி மட்டும் போடலாம், நாராயணசாமி காங்கிரஸ் ஆட்சி போடுற அரிசி மக்களுக்கு ரேஷன் கடை மூலமா போகக்கூடாது. அங்க மத்திய அரசாங்கம் எனக்கு எதிர்பார்த்தது பாரபட்சம் காட்டுச்சு, கிரண்பேடியும் பாரபட்சம் காட்டினாங்க.
சரி
அதையும் மீறி 13% என்னுடைய வளர்ச்சி. இன்னைக்கு புதுச்சேரி மாநிலத்தில் வளர்ச்சி 6% தான். 10,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பேன்னு சொன்னார் முதலமைச்சர் ரங்கசாமி.
சரி
700 பேர் கூட இது வரைக்கும் வேலை கொடுக்கல 3 வருஷத்துல.
சரி சரி ஒருவர்
இதனால வந்து அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை, மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத காரணத்தால் மக்கள் வந்து ஒட்டுமொத்தமாக காங்கிரஸ் இந்தியா கூட்டணியின் பக்கம், காங்கிரஸ் வேட்பாளர் பக்கம் இருக்கிறார்.
சரி, இப்படி ஒருவேளை இருந்து புதுச்சேரியிலையும் சரி மத்தியிலும் சரி இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் கடந்த முறை உங்கள் மீது காங்கிரஸ் ஆட்சி மீது குற்றம் சுமத்தியது போல புதுச்சேரி மாநிலத்திற்கு மீண்டும் வந்து பாஜகவும் காங்கிரசும் ஒரே மாதிரி தான் செயல்பட்டிருக்கின்றது, இங்கே உள்ள மாநிலத்திற்கான உரிமைகளை கொடுக்கல, நிதி பகிர்வை கொடுக்கல அப்படின்ற குற்றச்சாட்டுகள்லாம் நிச்சயமாக வராமல் வேறு விதமான ஒரு மனப்பான்மையோடு காங்கிரஸ் கட்சி புதுச்சேரியை கையாளும் அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குதா? காங்கிரஸ் கட்சி இந்தியா கூட்டணி.
100க்கு 100% உங்களுக்கு சொல்றேன், எங்களுடைய தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டதை முழுமையாக நிறைவேற்றும். மத்திய தேர்தல் அறிக்கையில புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெற்று தரப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க, அதை வலியுறுத்துவோம். ரெண்டாவது, புதுச்சேரிக்கு வேண்டிய தேவையான நிதி உங்களுக்கு நான் பலமுறை போராடினேன். புதுச்சேரியை வந்து மத்திய நிதி கமிஷன்ல சேர்க்கணும்னு சொன்னேன். ஆனா ஜம்மு காஷ்மீர் இப்ப சேர்த்தாங்க, யூனியன் பிரதேசம் ஆக்குனாங்க இல்லைங்களா காஷ்மீரை, அதை வந்து மத்திய நிதி கமிஷன் சேர்த்துக்கிறாங்க, புதுச்சேரியை சேர்க்கல.
சரி
அதனால நமக்கு கிடைக்க வேண்டிய 41% மானியம் கிடைக்காம 22% தான் கிடைக்குது. அதனால தான் நிதி பற்றாக்குறை.
சரி
41% கிடைச்சா புதுச்சேரி மாநிலத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை நாம் காண முடியும். அப்படி இருந்தாலும் நம்ம வந்து புதுச்சேரி மாநிலத்தில் நம்ம 9,000 கோடி ரூபாய், 9,000 கோடி ரூபாய் நம்முடைய வருவாய் ஈட்டி மத்திய அரசாங்கத்துக்கு கொடுக்குறோம். அவங்க நமக்கு திருப்பி கொடுக்கறது 3,000 கோடி தான்.
சரி சரி, ஒரு மாற்றம் இருக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை நீங்க வெளிப்படுறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா மாற்றம் இருக்கும்.
சரி
மாநில அந்தஸ்து பெறுவோம், ரேஷன் கடையை திறப்போம், வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம், தொழிற்சாலையை கொண்டு வருவோம், புதுச்சேரி ஒரு முதன்மையான மாநிலமாக ஆக்குவோம்.
சரி, சிபிஎஸ்இ பாடத்திட்டமா மாத்தினதுல அரசு பள்ளிகளையும் மாத்தினதுல ஒருவேளை கொள்கை ரீதியான முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனா பெற்றோர்கள் மத்தியில அதற்கு வரவேற்பு இருக்குதா? நாங்களும் வந்து ஒரு சிபிஎஸ்இ பாடத்திட்டத்துல தனியார் கல்வி பள்ளி நிறுவனங்கள் போல நான் எங்க குழந்தைங்களும் படிக்குது அப்படின்ற பெற்றோர் மத்தியில ஒரு வரவேற்பு இருக்குதா?
அது மாதிரி இல்லை. அது காரணம் என்னன்னா, கிராமப்புற பிள்ளைகள் வந்து தமிழ் பாடத்திட்டத்தில் படிக்கிறாங்க. அவங்க வந்து 5வதுக்கு பிறகுதான் அவங்க ஆங்கில கல்வி வருது. நீங்க சிபிஎஸ்சி 1வதுல இருந்து நீங்க கொண்டு வந்தா அந்த பிள்ளைங்க படிக்கிறதுக்கு திணறும், டிராப் அவுட் நிறைய இருக்கும். அதனால வந்து அதுக்கு மட்டும் இல்ல, இந்த சிபிஎஸ்சி பாடத்திட்டத்துக்கு தேவையான அந்த அரசு அந்த இவங்க இருக்க ஆசிரியர்கள் அவங்களுக்கு அந்த பயிற்சி இவங்க கொடுக்கல. இவங்க மத்திய அரசாங்கம் அழுத்தம் கொடுத்ததுன்றதுனால இவங்க திறந்துட்டாங்களே தவிர இது வந்து முழுமையா வந்து தோல்வி அடையும்.
சரி
கிராமப்புறங்கள்ல அரசு பள்ளிகள்ல தோல்வி அடையும்.
சரி
தனியார் பள்ளிகள்ல அது செய்யறாங்க, அது நான் இல்லைன்னு சொல்ல. ஏன்னா தனியார் பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க தனி கவனம் செலுத்துறாங்க. இது வந்து இப்ப அரசு ஆசிரியர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து செஞ்சா செய்ய முடியும். அதுக்கு காலகாசம் வேணும், கால அவகாசம் வேணும், அதை வச்சுதான் செய்ய முடியும்.
சரி, ஒரு அவசர கதியில இதை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத சொல்றீங்க.
கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் சார்.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார். நன்றி
நன்றி சார், நன்றி நன்றி நன்றி.
நேயர்களே, மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.